இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். வலைஸ் கண்டோனில் போலி போலீஸ் அதிகாரிகள் எச்சரிக்கை செய்தி. மனைவியை கொன்ற கணவனுக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை. சுவிஸ் குடியுரிமை பெறும் வெளிநாட்டவர் குறித்து சர்ச்சையான கருத்து. சென்காலன் பட்வில் பகுதியில் கோர விபத்து, மூவர் பலி. இஸ்ரேல் அமைச்சரின் கருத்துக்கு சுவிட்சர்லாந்து கண்டனம். தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிஸ் சேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிஸ் சேகர் பதிப்பகம். சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற கோர விபத்து சம்பவம் ஒன்றில் 3 பேர் கொல்லப்பட்டனர். வயது முதிர்ந்த இருவரும் 9 வயதான சிறுவன் ஒருவனும் இந்த சம்பவத்தில் கொல்லப்பட்டனர். கார் ஒன்றில் பயணித்தவர்கள் தபால் திணைக்களத்துக்கு சொந்தமான பஸ் ஒன்றில் மோதியதால் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. சென்ட் காலன் கண்டோனின் வாட்வில் பகுதியில் வியாழனன்று மாலை 4:15க்கு சற்று முன்பு இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் 76 வயதான சாரதியும் 75 வயதான சக பயணியும் இந்த விபத்தில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்து சம்பவத்தில் பஸ்ஸின் சாரதியும் காயமடைந்தார். பஸ்ஸில் பயணித்த சிலரும் சிறு காயங்களுக்கு உள்ளானதாகவும் கூறப்படுகிறது. இஸ்ரேலிய நிதி அமைச்சர் பெசாலெல் ஸ்மோட்ரிக் வெளியிட்ட கருத்துக்கு சுவிட்சர்லாந்து கடும் கண்டனத்தை வெளியிட்டது. காசா நிலப்பரப்பில் மக்கள் பட்டினியில் இருப்பதை நியாயப்படுத்தும் வகையில் இஸ்ரேல் நிதி அமைச்சர் கருத்து வெளியிட்டார். இந்த கருத்துக்கு ஐரோப்பிய ஒன்றியம், பிரான்ஸ், பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகளும் கடும் எதிர்ப்பை வெளியிட்டன. இஸ்ரேல் நிதி அமைச்சரின் கருத்து ஏற்புடையது அல்ல என சுவிட்சர்லாந்து கருதுகிறது. இஸ்ரேலிய அரசாங்கம் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களை மதித்து செயற்பட வேண்டும் என சுவிட்சர்லாந்து வலியுறுத்தியுள்ளது. சுவிஸ் வெளிவிவகார திணைக்களம் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பில் ட்விட்டரில் பதிவொன்றும் இடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலகின் அதிகம் செலவு பிடிக்கும் 10 நகரங்கள் பட்டியல் ஒன்று வெளியாகியுள்ள நிலையில் பட்டியலில் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரம் முதலிடம் பிடித்துள்ளது. பல்வேறு அமைப்புகள் அவ்வப்போது உலகின் அதிகம் செலவு பிடிக்கும் நகரங்களின் பட்டியலை வெளியிட்டு வருகின்றன. அவ்வகையில் 6 மாதங்களுக்கு ஒருமுறை உலகின் அதிகம் செலவு பிடிக்கும் நகரங்களின் பட்டியலை வெளியிடும் நம்பியோ எனும் இணையதளம் சமீபத்தில் ஒரு பட்டியலை வெளியிட்டது. உலகின் அதிகம் செலவு பிடிக்கும் 10 நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரமாகும். பட்டியலில் இரண்டாவது இடமும் சுவிஸ் நகரம் ஒன்றிற்கு தான் கிடைத்துள்ளது. அதன்படி பட்டியலில் இரண்டாம் இடத்தை சூரிச் நகரம் பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்திற்கு குடியேறி சுவிட்சர்லாந்து குடிமக்களாக மாறுபவர்கள் குறித்து சுவிஸ் அரசியல் பிரமுகர் ஒருவர் கூறிய கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்திய நேர்காணலில் பெடரல் கவுன்சிலில் இருந்து டிசம்பர் 2022 ஓய்வு பெற்ற சுவிட்சர்லாந்தின் முன்னாள் நிதி அமைச்சரான ஓலி மௌரா இயற்கையான சுவிஸ் குடிமக்கள் குறித்த தனது கருத்துக்களை வெளியிட்டார். வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சியின் முக்கிய உறுப்பினரான மௌரா இயற்கை மயமாக்கல் மூலம் சுவிஸ் குடியுரிமை பெறும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது குறித்து கடுமையான கவலைகளை வெளிப்படுத்தினார். பல புலம்பெயர்ந்தோருக்கு குடியுரிமை வழங்கியதற்கென சுவிட்சர்லாந்து மனச்சோர்வு அடைந்துள்ளது என்று மௌரா கூறினார். இந்த போக்கு நாட்டின் தேசிய அடையாளத்தை இழக்க வழிவகுப்பதாகவும் கூறினார். அவர்கள் வாக்களிக்கும் உரிமையை பெற்றவுடன் சரியான முடிவுகள் இனி தேர்தல்களில் எடுக்கப்படாது என்று அவர் வாதிட்டார். இது சுவிட்சர்லாந்தின் அரசியல் நிலப்பரப்பு எதிர்மறையாக பாதிக்கப்படுகிறது என்பதை குறிப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்தினார். இந்த கருத்துக்கள் அரசியல் வட்டாரத்தில் பெரும் விமர்சன அலையை ஏற்படுத்தியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. பேர்னில் தனது மனைவியை கொன்ற குற்றத்திற்கென 38 வயதான ஒருவருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பிரதிவாதி நீதிமன்றில் குற்றத்தை மறுத்தார். அந்த பெண் மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை செய்து கொண்டதாக பிரதிவாதியின் வழக்கறிஞர் தெரிவித்தார். அவரது கட்சிக்காரர் அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுவிக்கப்பட வேண்டும் என நீதிமன்றில் வாதிடப்பட்டது. மறுபுறம் அரசு வழக்கறிஞர் குற்றம் சாட்டப்பட்டவர் டிசம்பர் 2022 கேர்சட்ஸ் பேர்னில் அவர்கள் பகிர்ந்து கொண்ட குடியிருப்பில் அவரது மனைவிக்கு மயக்க மருந்தை வழங்கியது நிரூபிக்கப்பட்டதாக கருதினார். கொலை வழக்கில் குற்றவாளிக்கு 18 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. பேர்ன் மிட்டர்லாந்து பிராந்திய நீதிமன்றத்தை பொறுத்தவரை அந்த நபர் குற்றவாளி என்பதற்கான ஆதாரம் போதுமானதாக இருந்தது. இது வழக்கறிஞரின் கோரிக்கையும் தாண்டி பிரதிவாதிக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. போலி வங்கியாளர்கள் அல்லது காவல்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட மோசடி வழக்குகள் குறித்து வலேஸ் கண்டோனல் போலீசார் மூன்றாவது முறையாக மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். ஜூலை 3 மற்றும் 12, 2024 அன்று முதல் மோசடி வழக்குகள் அதிகரித்து செல்வதாக குறிப்பிடப்படுகிறது. ஜூலை 3, 2024 மற்றும் ஜூலை 12, 2024 அன்று போலி மோசடிக்காரர்கள் தொடர்பாக எங்கள் ஊடக வெளியீடுகள் இருந்த போதிலும் வயதானவர்களின் நிலைமை கவலைக்கிடமாகவே உள்ளது. அவர்கள் எளிதில் இவ்வகையான போலிகளை நம்பி ஏமாந்து விடுவதாகவும் போலீசார் கருதுகின்றனர். எமது சுவிஸ் தமிழ் டிவி ஊடகமும் இது தொடர்பாக பல முறை சுட்டிக்காட்டியிருந்தது. மோசடிக்காரர்கள் வங்கி ஊழியர் அல்லது காவல்துறை அதிகாரி ஒருவர் உங்களை தொலைபேசியில் தொடர்பு கொள்வார். உங்கள் வங்கி அட்டையில் ஏதோ தவறு இருப்பதாகவோ அல்லது உங்கள் கணக்கில் மோசடி நடமாட்டங்கள் ஏற்பட்டதாகவோ அவர்கள் கூறுகின்றனர். மோசடி செய்பவர் அல்லது அவரது கூட்டாளி பாதிக்கப்பட்ட வங்கி அட்டைகளை சேகரிக்க உங்கள் வீட்டிற்கு வருவதாக குறிப்பிடுவார். பெரும்பாலும் வங்கி அட்டைகளை பாதியாக வெட்டி அஞ்சல் பெட்டியில் வைக்கும்படியும் கேட்கப்படுவீர்கள். அவை பணம் மற்றும் உங்கள் மதிப்புமிக்க பொருட்களை குறிவைத்து நடத்தப்படும் போலியான ஏமாற்று வேலை என்பது குறிப்பிடத்தக்கது. துரதிருஷ்டவசமாக இவ்வாறான வழக்குகள் அதிகரித்து வருவதை வலேஸ் கண்டோனல் போலீசார் கவனித்துள்ளனர். இதனால் மக்களை இது தொடர்பில் விழிப்போடு இருக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
சுவிஸ் ஏரிகளில் கிடக்கும் ஆயிரக்கணக்கான தொன் வெடிபொருட்களை பாதுகாப்பாக மீட்பதற்கான முறைகளை கண்டறிய போட்டி ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் ஏரிகளில் ஆயிரக்கணக்கான தொன் வெடிபொருட்கள் கிடக்கின்றன. அவற்றை எப்படி மீட்பது என்று சுவிஸ் மத்திய அரசுக்கு தெரியவில்லை. அதனால் வெடிபொருட்களை அகற்றும் யோசனை தொடர்பான போட்டியை நடத்துகிறது. நியூ சென்டல் ஏரியில் 4500 தொன்களும், துன் ஏரியில் 4600 தொன்களும், லூசர்ன் ஏரியில் 3300 தொன்களும், பிரைன் ஏரியில் 280 தொன்களும் வெடிபொருட்கள் உள்ளன. அவை இராணுவத்தால் ஏரிகளில் கைவிடப்பட்டவை அல்லது பயிற்சியின் போது ஏரிகளின் மீது போர் விமானங்கள் மூலம் வீசப்பட்டவையாகும். ஏரிகளிலிருந்து இந்த வெடிபொருட்களை அகற்றுவதற்கான வழிமுறை இன்னும் கண்டறியப்படாத நிலையில் பாதுகாப்பான மீட்பு நடைமுறைக்கான யோசனையை முன்வைப்பவருக்கு 50,000 பிராங்குகள் பரிசாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சில வெடிபொருட்கள் 150 மீட்டர் அல்லது அதற்கும் அதிகமான ஆழத்தில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. உஸ்டரின் சில பகுதிகளில் குடிநீர் மாசுபட்டுள்ளதாகவும் அதனை குடிக்க வேண்டாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரெட்டிகோன், நீதரூஸ்டர், வெரிகோன் மற்றும் நானிகோன் ஆகிய இடங்களில் குழாய் நீரை குடிப்பதை தவிர்க்குமாறு நகரசபை அறிவுறுத்தியுள்ளது. குடிநீர் விநியோகத்தை சீரமைக்க எனர்ஜி உஸ்டர் முழு வேகத்தில் செயற்படுகிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிப்பவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் உஸ்டர் நகரம் நேற்று மாலை அறிவித்தது. அருந்துவதை தவிர கழுவுதல் அல்லது உணவுகளை தயாரிக்க அல்லது சிகிச்சை அளிக்க குழாய் நீரை பயன்படுத்தக்கூடாது. பாத்திரங்களை கழுவுவதற்கும் இதனை பயன்படுத்த வேண்டாம் என்று கூறப்பட்டுள்ளது. நகரின் மற்ற பகுதிகளில் உள்ள குழாய் நீர் மாசுபடவில்லை. இருப்பினும் குடிநீரை பெற குழாய் நீரை கொதிக்க வைக்கலாம். அத்துடன் மினரல் வாட்டரை மாற்றாக பயன்படுத்தவும் நகரசபை பரிந்துரைக்கிறது. எனர்ஜி உஸ்டர் அனைத்தையும் தெளிவுபடுத்தும் வரை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பொருந்தும். மாசுபாட்டிற்கான காரணத்தை நகராட்சி அதிகாரிகள் குறிப்பிடவில்லை. அவர்கள் இன்று கூடுதல் தகவல்களை தருவதாக உறுதியளித்தனர். லுகானோ மறை மாவட்டத்தைச் சேர்ந்த பாதிரியார் மீது குழந்தை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கடுமையான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதையடுத்து டிசினோவில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணை ஆரம்பித்தது. இந்த புகாரை ஆயர் நிர்வாகி அலைன் டி ரேவி நேரடியாக பெற்றதாகவும் அவர் உடனடியாக அதை உரிய அதிகாரிகளுக்கு அனுப்பியதாகவும் மறை மாவட்டம் கூறுகிறது. பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான தேவாலய நிபுணர் குழுவின் முழுமையான ஆய்வுக்கு பிறகு வழக்கை பரிந்துரைக்க முடிவு செய்யப்பட்டது. பாதிக்கப்பட்டவருடன் முழு உடன்பாடு மற்றும் நிறுவப்பட்ட விதிமுறைகளின் பிரகாரம் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக ஆயர் ஓர்டினரியேட் வியாழக்கிழமை மாலை அறிவித்தது. லுகானோ மறை மாவட்டத்தோடு உத்தியோகபூர்வமாக இணைக்கப்பட்டுள்ள பாதிரியாருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளில் குழந்தைகளுடன் பாலியல் செயல்கள், பாலியல் வன்கொடுமை, எதிர்ப்பு திறனற்ற நபர்களுடன் பாலியல் செயல்களில் ஈடுபடுதல் மற்றும் ஆபாசத்தில் ஈடுபாடு ஆகியவை அடங்குகின்றன. குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் விசாரணை இடம்பெற்று வரும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதிரியாரை பணியிலிருந்து கத்தோலிக்க திருச்சபை நீக்கியுள்ளது. இந்த வழக்கை தீர்க்க அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுப்பார்கள் என மறை மாவட்ட நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. குற்றச்சாட்டுகளின் உணர்திறன் காரணமாகவும் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினருக்கும் மரியாதை செலுத்தும் வகையிலும் இந்த நேரத்தில் மேலதிக கருத்துக்கள் எதுவும் தெரிவிக்கப்படாது என்று மறை மாவட்டம் கூறுகிறது.
சுவிட்சர்லாந்து அதன் டெல் அவிவ் விமானங்கள் மற்றும் பெய்ரூத் விமானங்களின் இடைநிறுத்தத்தை மேலும் நீடித்துள்ளதாக அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்திலிருந்து இரு நகரங்களுக்குமான சேவை ஆகஸ்ட் 13ஆம் தேதி வரை இடைநிறுத்தப்படும். இதற்கு முன்னர் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரையே இடைநிறுத்தப்படுவதாக அறிவித்திருந்ததை தொடர்ந்து தற்போது மேலும் ஒரு நாள் தடை நீடிக்கப்பட்டது. முன்கூட்டிய விமான டிக்கெட்டுகளை பதிவு செய்து பாதிக்கப்பட்ட பயணிகள் சுவிஸ் விமான சேவை நிறுவனத்தினால் தொடர்பு கொள்ளப்படுவார்கள். மேலும் அவர்களின் பயணத்தை ஒரு பிற்பகுதிக்கு இலவசமாக ஒத்திவைக்க அல்லது முழு பணத்தை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பை பெறுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.